போட்டித் தேர்வை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிற நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself சேனலுக்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் வரக்கூடிய டுவெண்ட்டி நைன்த்து சாட்டர்டே ஆறு மணிக்கு உங்களுக்கான ஒரு டெமோ கிளாஸஸ் ஒன்று இருக்குது. ஸோ இந்த டெமோ கிளாஸஸில் அந்த டுவெண்ட்டி நைன்த்து வெளியாகக்கூடிய, அப்பியர் ஆகக்கூடிய அல்லது டிஸ்பிளேயில் வரக்கூடிய நம்மளுடைய சேனலில் ஒரு டெஸ்ட் லிங்க் இருக்கும். அந்த டெஸ்ட் லிங்க் அட்டன் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு Zoom link இருக்கும், அந்த Zoom attend பண்ணுங்கள். ஸோ சரியாக ஆறு மணிக்கு உங்களுடைய கிளாஸஸ் ஆரம்பிக்கும். இந்த மாடல் கிளாஸஸை வந்து பாருங்கள். ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம், டவுட்ஸ் எல்லாம் வந்து கிளியர் பண்ணிக்கிங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த ஃப்ரீ டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். எப்படி நாங்கள் வந்து இந்த testbatch conduct பண்ணுறோங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க. ஸோ கிளாஸஸ்க்கு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு முழுமையான தகவல் கிடைக்கும். எப்படி வந்து அந்த ஏரியாவை நம்ம கவர் பண்ணுறோம், எப்படி டெஸ்ட்டு இருக்கும், அதே மாதிரி அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஸோ ஏற்கனவே வந்து பழைய பதிவுகளையும் நான் சொல்லியிருந்தேன், இப்போயும் நான் மறுபடியும் சொல்கிறேன். ஸோ இது உங்களுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக வந்து புரட்டி போடும் அல்லது நிச்சயமாக வந்து திரும்பி பார்க்க வைக்கும் அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். ஏன்னா நிறைய பேர் மதிப்பெண்கள் குறைவாக எடுப்பதற்கு காரணம் எஜுகேஷன் சைக்காலஜியில் ஒரு நல்ல நாலேஜ், அவுட்ஸ்டாண்டிங், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இந்த மாதிரியெல்லாம் வந்து பெர்ஃபார்மன்ஸ் இல்லாதனால தான். ஒரு நல்ல ஒரு அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸோ இல்லை ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸ் இருந்ததுன்னா நிச்சயமாக கூடுதலான மதிப்பெண்கள் வரும். நிறைய பேர் நம்மகிட்ட சொல்கிறதும் அதுதான். அதற்காகத்தான் நம்ம பிரத்யேகமாக வந்து கிளாஸஸுமே போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பிரத்யேக கிளாஸஸ்ஸு இல்லை, நான் வந்து கிளாஸஸ்க்கு வர முடியாது, டெஸ்ட் அட்டன் பண்ணுறேன், ஓகே, இல்லை material எஸ்சிஆர் எல்லாமே வந்து நம்ம வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இது ஒரு ரிமைண்டர் தான். அது மட்டும் இல்லை, ஜூலை மாதத்திற்கான வகுப்புகள் துவங்க இருக்கிறது. ஜூலை டென்னில் கண்டிப்பாக வந்து ஆரம்பிச்சிடும். ஸோ ஜூலை டென்னில் ஆரம்பிக்கக்கூடிய கிளாஸஸ்க்கு முன்னோட்டமாக இருக்கக்கூடிய இந்த டுவெண்ட்டி நைன்த்து ஜூன் ஒரு மாடல் டெஸ்ட்டு ப்ளஸ்ஸு ஒரு டெமோ மாடல் கிளாஸஸ் இருக்குது. ஸோ இந்த ஃப்ரீ மாடல் டெஸ்ட்டுக்கும் ஃப்ரீ டெமோ கிளாஸஸுக்கும் ஆறு மணிக்கு வந்துடுங்க. அதற்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டெஸ்ட்டுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ இரண்டையும் நீங்கள் பார்த்துங்க. ஸோ உங்களுக்கு டுவெண்ட்டி நைன்த்து வெளியாகக்கூடிய அந்த டிஸ்கிரிப்ஷனில் தான் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருப்பேன். ஜூமுக்கான லிங்க்கு இதிலேயே கொடுத்துருப்பேன். டெஸ்ட்டுக்கான லிங்க் மட்டும் இருபத்தி அந்த ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை நடைபெறக்கூடிய அந்த டிஸ்பிளே ஆகக்கூடிய வீடியோவில் இருக்கும். ஸோ அதை பார்த்து அட்டன் பண்ணிவிட்டு கிளாஸஸ்க்கு வாங்க, உங்களுடைய டவுட்ஸை கிளியர் பண்ணுங்கள். இந்த psychology மட்டும் இல்லாமல் commerce நண்பர்கள் நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஸோ ஒரு ச சரியான எண்ணிக்கை வந்தால் கண்டிப்பாக வந்து வரப்படும். ஸோ உங்களுக்கும் ஆன டிஸ்கஷனும் இருக்குது. ஸோ வாங்க. ஸோ இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஆப்பர்ச்சுனிட்டி நெவர் நாக்ஸ் ட்வைஸ் அப்படின்னு சொல்லுவேன். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுத்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேஷன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.